Hello government officers, welcome to Virutcham T N P S C. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த குரூப் டூ எக்ஸாமுக்கு ஸ்கூல் புக் மட்டும் படித்தா போதுமா, இல்லை அதர் சோர்சஸ் படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய கொஷின்ஸ் கேட்குறீங்க. நான் அதர் சோர்சஸ் படிக்கணும் அப்படின்னா எந்தெந்த புக்கிலேருந்து நம்ம படிக்கணும், எந்தெந்த புக்கில் நம்ம ரெஃபர் பண்ணி படிக்கணும் அப்படின்றது இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் புக்கில் இருந்தது அறுபது டு எழுபது பர்சன்டேஜ் ஸ்கூல் புக்கில் இருந்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் வெளியிலேருந்து கேட்பாங்க. பட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து அது மாடரேட்டாக இருந்தது, ஸ்கூல் புக்லேருந்து வந்திருந்தது. பட் நார்மலாக இருக்கிற எக்ஸாமை விட, அதாவது இதுக்கு முந்தின வருஷம் கேட்ட எக்ஸாமை விட போன தடவை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கேட்டிருந்தாங்க. ஸோ குரூப் ஃபோருக்கே அந்த நிலைமைங்கும் போது கண்டிப்பாக குரூப் டூ அப்படின்றது அவன் ஆல்ரெடியே டிகிரி ஸ்டாண்டர்ட்னு கொடுத்துருக்கான். ஸோ டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கும்போது உங்களுக்கு கொஷின் வந்து கண்டிப்பாக வெளியிலேருந்து தான் வரும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ஜிஎஸ்க்கு வந்து உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு கொஷின் தான் உங்களுக்கு ஸ்கூல் புக்லேருந்து வரும். ரிமைனிங் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு அவுட் சோர்சஸ்லேருந்து தான் வரும். அதாவது கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்தோ இல்லைனா வேறு புக் சோர்சஸ்லேருந்தோ இல்லை நெட் ரெஃபரன்சஸ்லேருந்தோ இல்லை அந்த மாதிரி ரிலேட்டடாக இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு வெளியிலேருந்து தான் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸ்கூல் புக்லேருந்து வெறும் இருபது டு இருபத்தஞ்சு கொஷின்ஸ் தான் வந்து வரும், ஓகேங்களா? உங்களுக்கு சிலபஸில் இருக்க கவர் ஆகிறத எல்லாமே வந்து ஃபுல்லாக தரவாக படிக்கணும், ஓகேங்களா? நூறுக்கு நூறு பர்சன்டேஜ் நீங்கள் வந்து படிச்சு தான் ஆகணும். ஏன் அப்படின்னா இருபது டு இருபத்தஞ்சு கொஷின்ஸ் தான் வருதுங்கும் போது ஸ்கூல் புக் படிச்சு வச்சிருந்தவங்க, ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக் படிச்சு ரிவிஷன் பண்ணி வச்சிருந்தவங்க எல்லாருமே இந்த இருபது டு இருபத்தஞ்சு கொஷினில் குறைஞ்சது ஒரு பதினஞ்சு டு இருபது கொஷின்ஸ் அப்படின்றது நார்மலாக போட்டுருவாங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் அந்த கொஷின்லேயே வந்து கம்மியாக போட்டிங்க அப்படின்னா அவுட் சோர்சஸில் போகிறது வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு அந்த கட் ஆஃபை ரீச் பண்ணுறது அப்படின்றது கஷ்டமாக முடிஞ்சிடும். ஸோ அதனால் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது எல்லாரும் வந்து படிக்கிறத எல்லாரும் போடுற கொஷினை நீங்களும் போடணும். அதனால் ஸ்கூல் புக் தரவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த புக் சோர்சஸ்க்கு வாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த புக் சோர்சஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ பாலிட்டியில் வந்து உங்களுக்கு பதினஞ்சு கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. இந்த பதினஞ்சு கொஷினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நீங்கள் நார்மலாக படிக்க வேண்டியது எல்லாமே ஆர்டிக்கல், ஷெடியூலு, அமெண்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து இம்பார்ட்டன்ட் கேசஸ், இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் நார்மலாக படிச்சிடணும். இப்போ ஒன் டு ஃபிஃப்டி டூ வரைக்கும் இருக்க ஆர்டிக்கலில் எது கேட்டாலும் சொல்லணும். அதுக்கப்புறம் பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட், அதுக்கப்புறம் இந்த மினி கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், அதுக்கப்புறம் ஒரு சில கமிஷன்ஸ் இருக்கும் இல்லையா, கான்ஸ்டியூஷன் பாடி இருக்கும் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ் எல்லாமே. இப்போ ஃபினான்ஸ் கமிஷன் அப்படின்னா உங்களுக்கு வந்து டூ எயிட்டி அப்படின்றது தெரியணும். ஸோ அப்புறம் எமர்ஜென்சியில் இருக்கிறது three fifty two, three fifty six, அதுக்கப்புறம் த்ரீ சிக்ஸ்டி, இந்த மாதிரி ஒரு சில ஆர்டிகல்ஸ் எல்லாமே நீங்கள் நல்லா தெளிவாக படிச்சிருக்கணும். அது ஸ்கூல் புக்லேருந்து உங்களுக்கு ஃபைவ் டு எயிட் கொஸ்டின்ஸ் வருது அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த நெட் ரெஃபரன்சஸோ இல்லைனா வந்து அதர் சோர்சஸ்லேருந்தோ நீங்கள் இதை படிச்சீங்க அப்படின்னா மிச்சம் இருக்கக்கூடிய எட்டு கொஷின்ஸ் அப்படின்றது போடுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும், அதாவது பாலிட்டியில் இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் லட்சுமிகாந்த் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. தமிழுக்கு வந்து பிரகதீஷ் பப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் சிட்டிசன்ஷிப் அப்படின்றது நீங்கள் படிக்கிறீங்கன்னா ஸ்கூல் புக்கில் எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க, ஒரு ஆஃப் பேஜ் கொடுத்துருந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெல்த் ஸ்டாண்டர்டில் வந்து செகண்ட் லெசன்ஸில் குடியுரிமை அப்படின்றது ஃபுல்லாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக என்ன அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க, இது எல்லாமே உங்களுக்கு எதில் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா பிரகதீஷ் பப்ளிகேஷன் புக்லையும் இல்லைன்னா அந்த லக்ஷ்மிகாந்த் புக்கோட அப்படியே வந்து தமிழ் காப்பி தான் உங்களுக்கு Satishkumar book, Pragatheesh publication. So இது நீங்கள் பார்த்து இது நீங்கள் வந்து பாலிட்டிக்கு வந்து ரெஃபர் பண்ணி படிங்க. ஸோ ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னா சிட்டிசன்ஷிப்பில் ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்குன்னு முடிச்சுட்டு இந்த பிரகதீஷ் பப்ளிகேஷனில் ஒரு ஒரு ரீட் அவுட் வந்து விட்டுருங்க. ஏன்னா இதில் வந்து கான்செப்ட் வச்சு உங்களுக்கு கேட்குறாங்க, கூற்று காரணம் கேட்குறாங்க, இல்லைனா நாலு சென்டென்ஸ் கொடுத்து இதில் எது எது கரெக்டு வருது எது எது தப்பு வருது அப்படிங்கும்போது நீங்கள் இதெல்லாம் படிச்சிருந்தா மட்டும்தான் உங்களால் வந்து ஃபுல்லாக அட்டன் பண்ண முடியும். ஸோ டிகிரி ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும் வெளியே தான் போகும். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புக்கை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. அதாவது மொத்தம் உங்களுக்கு ஆறு யூனிட் இருக்குது அப்படிங்கும்போது ஆறு யூனிட்ல நீங்கள் மூணு யூனிட் வந்து அவுட் சோர்சஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணியே ஆகணும். ரிமைனிங் இருக்க மூணு யூனிட்க்கு வந்து ஸ்கூல் புக் படித்தா போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? ரெண்டாவது என்ன அப்படின்னா யூனிட் சிக்ஸ். யூனிட் சிக்ஸ் பொறுத்த வரைக்கும் வெற்றி அகாடமியும் சரி, அதுக்கப்புறம் சுரேஷ் அகாடமியோட ஏ த்ரீ புக்கும் சரி, இது ரெண்டுமே ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஓகேங்களா? அதாவது உங்களுக்கு டேரெக்டாவோ இன்டெரக்டாவோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் எலிமினேஷன் மெத்தட்லனாச்சும் உங்களால் வந்து கிளிக் பண்ண முடியும் இந்த ரெண்டு புக்கும் வந்து. ஓகேங்களா? நான் இந்த ரெண்டு புக்கு தான் படித்தேன். ஸோ எனக்கு பர்சனலாக எனக்கு வந்து அந்த ரெண்டு புக்கு படித்து ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிவிட்டு நான் கொஷின் பேப்பர் போட்டு பார்க்கும்போது என்னால் எலிமினேஷன்னாச்சும் பண்ண முடியும். ஓகேங்களா? மற்ற சோர்சஸ் எனக்கு தெரியல, உங்களுக்கு மேபி வேறு சோர்சஸ் வந்து கரெக்டாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா நீங்கள் படிங்க. நான் இதை தான் படிக்கணும்னு சொல்ல வரல, இது நல்லா இருக்குது அப்படின்றது மட்டும் தான் நான் சொல்கிறேன். ஆனால் அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக நாகரிக பண்பாடு தட்சண தட்சிணாமூர்த்தி புக் இருக்குது. அதுக்கப்புறம் தற்கால தமிழக வரலாறு, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெங்கடேசன் புக். இது எல்லாத்தையுமே ஒரு ரெஃபரன்ஸ்க்கு நீங்கள் ஒரு தடவை ரீட் அவுட் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் புதுசாக படிக்கிறீங்க அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கை ஃபஸ்ட்டு நல்லா தரவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ஏ த்ரீ வெற்றி மட்டும் பாருங்க. இன்கேஸ் நீங்கள் ஆல்ரெடி எல்லாமே படிச்சு முடிச்சிட்டீங்க, நான் மெயின்ஸுக்கும் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க இந்த ரெண்டு புக்கையும் சேர்த்து வந்து ப்ரிஃபர் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐஎன்எம். ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்பெக்ட்ரம் புக் வந்து இங்கிலீஷ் மீடியம் அண்ட் கா வெங்கடேசன் புக் வந்து உங்களுக்கு தமிழ் மீடியம் வரும். அதே மாதிரி நவீன இந்திய வரலாறு பிபின் சந்திரபால், இது ஆப்ஷனல் வச்சுக்கோங்க. ஏன்னா இது நான் மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ண புக்கு. பட் இதுலேயுமே ஒரு சில கண்டென்ட் வந்து நீங்கள் அந்த நீங்கள் ஆப்ஷன் பார்க்கும்போது இந்த அந்த இன்சிடென்ட் வந்து உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னாவே இந்த இதில் இந்த இது நீங்கள் படிக்கிறீங்க நவீன இந்திய வரலாறு அப்படின்றது தமிழ் மீடியம். நான் தமிழ் மீடியம் தான் நான் தமிழ் மீடியம் தான் படித்தேன். இப்போ ஒரு இன்சிடென்ட், இப்போ ஒரு கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா அந்த இன்சிடென்ட் உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னாவே அதில் என்னென்ன வரும் என்னென்ன வராது அப்படின்றது உங்களால் எலிமினேட் எலிமினேஷன் மெத்தடில் போட முடியும். ஸோ அதுக்காக வந்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த புக் வந்து ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. மெயின்ஸுக்கு இந்த புக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. பட் நீங்கள் வந்து ஒரு தடவை ப்ரிஃபர் பண்ணணும். ஸோ கா வெங்கடேசன் புக்கோடது, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் வந்து ஸ்பெக்ட்ரம். ஸோ இந்த மூணு இதுக்கு மட்டும் நீங்கள் அவுட் சோர்சஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போதுமானது. பாலிட்டி, யூனிட் சிக்ஸ், அதுக்கப்புறம் ஐஎன்எம், இந்த மூணுத்துக்கும் வந்து அவுட் சோர்சஸ் நீங்கள் பார்த்து தான் ஆகணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்கூல் புக்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ பாலிட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கோடய வச்சே நீங்கள் வந்து ரிலவெண்ட்டாக அப்படியே படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ, இப்போ ஸ்கூல் புக்கில் ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த டாபிக் அப்படியே ரிலவெண்ட்டாக வந்து இதில் என்ன இருக்குது பிரகதீஷ் பப்ளிகேஷனில் அதுக்கு ரிலேட்டடாக என்னென்ன கொடுத்துருக்காங்க எல்லாத்தையுமே வாட்சிக்கோங்க. இப்போ யூனிட் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி படிக்கிறீங்க அப்படின்னா யூனிட் சிக்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த செகண்ட் ஹாஃப் ஃபஸ்ட் ஹாஃப் ரெண்டு ஹாஃபாக பிரிப்பாங்க, மூணு ஹாஃபாக வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து அந்த தொல்லியல் கண்டுபிடிப்புகள் அது ஃபுல்லாகவே உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து தான் வரும். ஸ்கூல் புக்லேருந்துலாம் வரதுக்கு சான்சஸே கிடையாது. ஓகேங்களா? அப்படியே வந்தாலும் ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் வரும், அதுக்கு நிறைய லெசன்ஸ் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து அதை நீங்கள் அந்த லெசன்ஸ் எல்லாம் கம்மி பண்ணிடுங்க. ஸ்கூல் புக்கில் வந்து தொல்லியல்லேருந்து ஒரே ஒரு கொஷின் தான் வரும். ஓகேங்களா? ஒரு கொஷினில் அதிகபட்சம் போனால் ரெண்டு கொஷின் வரும். அந்த ரெண்டு கொஷினுமே உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து தான் வந்துடும். ஓகேங்களா? ரெண்டாவது பார்ட் என்ன அப்படின்னா இலக்கியம். இலக்கியம் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த பதினேழு கீழ்கணக்கு பதினேழு மேல் கணக்கு நூல்கள் வரும், ஐம்பெருங்காப்பியங்கள், அதுக்கப்புறம் அந்த நாயன்மார்கள் ரிலேட்டடாக ஒரு சில டாபிக்ஸ் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே உங்களுக்கு அந்த ஏ த்ரீ சுரேஷ்லேயே கொடுத்துருந்துருப்பாங்க. நீங்கள் ஆல்ரெடி தமிழ் மீடியம் படிச்சிருந்தவங்களுக்கு உங்களுக்கு இந்த இலக்கியம் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் அது போக நீங்கள் திருக்குறள் பார்ட்டு படிக்கணும். திருக்குறள்லையுமே உங்களுக்கு என்ன அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருக்க புக் பேக்குக்கு பின்னாடி ரெண்டு ரெண்டு குறள் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் நீங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துருப்பாங்க இல்லையா, பத்து பத்து இயல், அறத்துப்பால் ஒரு பத்து இயல் படிக்கணும், பொருட்பால் ஒரு பத்து இயல் படிக்கணும். இது ஃபுல்லாகவே படிச்சிருங்க. ஓகேங்களா? இது ஃபுல்லாக படிச்சிருங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்குக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே படிச்சிருங்க. சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கில் இருக்க ஓல்டு அண்ட் நியூ எல் எல்லாத்துலேயுமே வந்து ஃபுல்லாக படிச்சிட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து திருக்குறள் ஓரளவுக்கு வந்து கவர் ஆயிரும். ஓகேங்களா? அடுத்த பார்ட் என்ன அப்படின்னா தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி பார்ட். இந்த தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி பார்ட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிலிருந்து வரும் அப்படின்னா தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஸ்கூல் புக்லேருந்து ஸ்கூல் புக்லேருந்து வரும், வெளியிலேருந்து கொஞ்சம் கொஷின்ஸ் வந்து வரும். இப்போ ஸ்கூல் புக் படிக்கும்போது என்ன அப்படின்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் புக் இருக்கு இல்லையா, டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் உங்களுக்கு சிக்ஸ்த்து லெசன்லேருந்து பத்தாவது லெசன்ஸ் வரைக்கும் கவர் ஆகும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் ஒரு மூணு லெசன், பதினேழு பதினெட்டு பத்தொம்போதுன்னு சொல்லிட்டு ஒரு மூணு லெசன் கவர் ஆகும் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் தான் கவர் ஆகும். இது போக நீங்கள் வந்து அந்த சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி, அதுக்கப்புறம் பெரியார், அதுக்கப்புறம் திமுக, இது அண்ணா, இது எல்லாத்தையுமே வந்து ஓரளவுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நெட் சோர்சஸோ இல்லைனா வந்து அகாடமி மெட்டீரியலே இதுலேயே நல்லா தெளிவாக கொடுத்துருந்துருப்பாங்க. கவர்மெண்ட் மெட்டீரியல்லையும் வந்து உங்களுக்கு ஒரு சில கண்டென்ட் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் தேடி படிக்கணும். ஏன்னா வந்து இருபது கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் இதெல்லாமே ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உங்களுக்கு ஒரு மூணு யூனிட் நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்ம அந்த எழுபத்தஞ்சு கொஷினில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு கொஷின்னாச்சும் போடுற மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? பாதிக்கு பாதினாச்சும் போடுற மாதிரி இருந்தால் தான் நமக்கு அந்த கட் ஆஃப் அப்படின்றது ரீச் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து படிக்க வேண்டிய விஷயங்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐஎன்எம். ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்பெக்ட்ரம் நான் சொன்ன மாதிரி கா வெங்கடேசன் புக்கு. ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் டுவெல்த்து ஹிஸ்ட்ரி ஃபஸ்ட்டு நல்லா தெளிவாக முடிச்சிருங்க. ஓகேங்களா? டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் எத்தனை லெசன், ஒன்றாவது லெசன்லேருந்து எட்டாவது லெசன் வரைக்கும் இருக்கும். ஸோ அதை ஃபஸ்ட்டு தெளிவாக படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த புக்குக்கு வாங்க. ஓகேங்களா? ஒரு கண்டினியூட்டியாக கிடைக்கும். சோசியல் எக்கனாமிக் இஷ்யூஸ்ன்னு சொல்லிட்டு அந்த இதுவும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் எப்படி படிக்கிறீங்க அப்படின்னா பாசிவா புக்கு பிரகதீஷ் பப்ளிகேஷன்ஸ் வந்து இருந்துச்சு. பட் நீங்கள் இதில் எப்படி படிக்கலாம் அப்படின்னா வந்துட்டு இந்த இதுக்கு வந்து நீங்கள் ஃபுல்லாக கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ ஊழல் குறியீடுல எத்தனை இருக்குது, அதுக்கப்புறம் வறுமை குறியீடுல எத்தனை இருக்குது, அந்த ஒவ்வொரு குறியீடுக்கும் ஒவ்வொரு இண்டெக்ஸஸ்க்கும் வந்து என்னென்ன கிரிட்டீரியான்னு சொல்லிட்டு ஒரு கிரிட்டீரியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஜஸ்ட் ஒரு தடவை ரீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த புக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அண்ட் மெயின்ஸுக்கும் இந்த புக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஸ்கெலிட்டன் கொடுக்கறதுக்கு வந்து உங்களுக்கு அந்த பாசிவா புக் வந்து கரெக்டாக இருக்கும். பட் இப்போதைக்கு வந்து உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு தடவை ரீட் அவுட் பண்ணுங்கள். டைம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து எக்கனாமி புக்கு, எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் அதே தான் பிரகதீஷ் பப்ளிகேஷன் நல்லா இருக்குது தமிழ் மீடியம்க்கு. இங்கிலீஷ் மீடியம் வந்து சங்கர் கணேஷ் நல்லா இருக்குன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. நான் தமிழ் மீடியம் தான் ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ இந்த புக்கு வந்து கரெக்டாக இருக்குது இங்கிலீஷ்க்கு.
தென் அதுக்கப்புறம் தமிழுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேஷன். அட்மினிஸ்ட்ரேஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் பாருங்கள், இல்லைனா விட்டுருங்க. இது வந்து மெயின்ஸுக்கு நான் ப்ரிஃபர் பண்ணுறது. மெயின்ஸுக்கு வந்து இந்த புக் வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஒரு ஸ்கெலிட்டன் கொடுக்கறதுக்கு ஒரு ஒரு ஃபா ஒரு கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா அந்த கொஷின் எப்படி அப்ரோச் பண்ணுறதுக்குன்றதுக்கான ஒரு மாடல் வந்து இந்த ரெண்டு புக்லேயும் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பொறுத்த ஸோ இந்த தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லாமே நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் தான் படிக்கணும். மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஏரியாஸ் வந்து ஸ்கீம்ஸ்க்கு வந்து நல்லா நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். எந்தெந்த ஸ்கீம் எது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க, இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த பட்ஜெட் ரிலேட்டடாக வந்து ஒரு சில திட்டம் கொண்டு வந்திருக்காங்க, ஹெல்த் ரிலேட்டடாக கொண்டு வந்திருக்காங்க, கல்வி ரிலேட்டடாக இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க போது ஸோ அதை வந்து நீங்கள் நல்லா மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி வந்து இது படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு ரிலேட்டடாக வந்து இருக்கக்கூடிய ஜாகிரஃபியும் தமிழ்நாடு எக்கனாமிலையும் ரெண்டு ரெண்டு லெசன் இருக்கும். ஸோ அந்த நாலு லெசன் நீங்கள் படிக்கணும், ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாகிரஃபி அண்ட் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்கூல் புக் மட்டும் படித்தா போதும். ஏன்னா அஞ்சு அஞ்சு கொஷின்ஸ் தான் வருதுங்கும் போது நீங்கள் டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய அந்த ஏழு லெசன்ஸும், அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் புக் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நைன்த் அண்ட் டென்த்தில் இருக்கக்கூடிய ஒரு அந்த பதினாலு லெசன்ஸ் இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னாவே இந்த இதில் இருக்கக்கூடிய அஞ்சு அஞ்சு கொஷின்ஸ் அப்படின்றத அட்டன் பண்ணிடலாம். அண்ட் தமிழுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவுட் சோர்சஸ் படிக்கணுமா இல்லைனா இது மட்டும் ஸ்கூல் புக் மட்டும் படித்தா போதுமா அப்படின்னு ஸ்கூல் புக் மட்டும் படித்தா போதும். ஆனால் உங்களுக்கு என்ன அப்படின்னா அந்த ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய அந்த அவங்க சொல்லியிருக்க எல்லா ரூல்ஸும் வந்து உங்களுக்கு தெரியணும், ஓகேங்களா? இது இதுக்கு இதுதான் அப்படின்றது பிரித்தெழுதுக அப்படின்னா உங்களுக்கு இந்த இந்த ரூலில் இதுதான் அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்தெழுதுக மோஸ்ட்லி உங்களுக்கு ரூல்ஸ் எதுவும் இருக்காது. உங்களுக்கு பின்னாடி ஒவ்வொரு செய்யுளுக்கும் பின்னாடி உங்களுக்கு அந்த பிரித்தெழுதுக்கு வந்து கொடுத்துருந்துருப்பாங்க, இது இதுக்கு அப்படின்றது கொடுத்துருக்க மாட்டாங்க. பட் ஒரு சில அகாடமி புக்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெஃபர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த ரூலுக்கு தான் இந்த இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து வருது, எதிர்ச்சொல் அப்படின்றது இந்த இதில் வருது அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தா சுரேஷ் அகாடமியோட ஆ ஆ இ புக்கு வந்து இருக்கும். ஸோ நான் வந்து ப நான் படித்தது என்ன அப்படின்னா நான் படிக்கும்போது ஸ்கூல் புக் மட்டும்தான் படிச்சிருந்தேன். ஸ்கூல் புக் மட்டும்தான் நான் திருப்பி திருப்பி பார்த்தேன். அண்ட் ஒரு ஏதாவது ஒரு ரெண்டு கொஷின், இப்போ கொஷின் இப்போ நான் ஒரு எக்ஸாம் எழுத போகிறேன், இப்போ லாஸ்ட் குரூப் டூ எழுதியிருக்கேன் அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா டாஃப் அகாடமியோ வெற்றி அகாடமியோ இல்லைனா ஏதோ ஒரு ரெண்டு அகாடமியோட கொஷின் பேப்பர்ஸ் எடுத்து பார்த்தா அதில் ஒர்க் அவுட் பண்ணுவேன். ஸோ நீங்களும் அதே ட்ரை பண்ணுங்கள். அதாவது இப்போது இப்போ இன்னி நான் ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு டைம் இல்லை, ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் இதுக்கப்புறம் தான் நான் வாங்கி படிக்கணும் அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம். ஸோ இதுக்கப்புறம் தான் தேடி படிக்கிறது அப்படின்றனால நீங்கள் ஏதோ ஒரு அகாடமி சோர்சஸ், நான் சுரேஷ் அகாடமின்றது சொல்ல வரல, அண்ட் எக்ஸாம்ஸ் டெய்லியோட புக்குமே வந்து இலக்கணம்க்கு தனியாக, இலக்கியம்க்கு தனியாக, அதுக்கப்புறம் அந்த லாஸ்ட் பார்ட்டுக்கு தனியாக மட்டும் போட்டிருந்தாங்க. இந்த புக்கும் நல்லா இருந்தது. இது வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க எக்ஸாம்ஸ் டெய்லி புக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு மோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுக்கு படிக்கிறதுக்கு இந்த அகாடமி கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த சோர்சஸ் ஓகே. நான் பார்த்த வரைக்கும் இந்த ரெண்டு சோர்சஸ் தான் என்னோட ச என்னோட சர்க்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு சோர்சஸ் நல்லா இருக்குன்னு சொன்னனால நான் ப்ரிஃபர் பண்ணுறேன். உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற அகாடமி மெட்டீரியலும் நீங்கள் படிங்க. பட் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா ஏதோ ஒரு ரெண்டு கொஷின், ஏதோ ஒரு ரெண்டு அகாடமி கொஷின்ஸ் மட்டும் நீங்கள் எடுத்து ப்ரிஃபர் பண்ணி பாருங்கள். ஏதோ ஒரு ரெண்டு அகாடமி கொஷின்ஸ், ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து கொஷின்ஸ் ஒவ்வொரு கொஷினும் நீங்கள் போட்டு பார்க்க போட்டு பார்க்க ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் உங்களுக்கு அந்த அந்த இந்த இலக்கண ரூலுக்கு இது செட் ஆகும் அப்படின்றது உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் அந்த கொஷின் வந்து நீங்கள் கரெக்டாக போடுறதுக்கான அந்த அக்யூரேசி வரும். ஸோ அதனால் சொல்கிறேன், ஏதாவது ஒரு ரெண்டு அகாடமி கொஷின்ஸ் வந்து எடுத்து பார்த்துக்கோங்க. Telegram சேனலில் எல்லா டெஸ்ட் பேட்சோட கொஷின்ஸும் வந்து நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? Telegram channel இல்லாத கொஷினே கிடையாது. ஏதோ ஒரு ரெண்டு அகாடமி எடுத்துக்கோங்க, டாஃபோ இல்லைனா வெற்றியோ சங்கரோ சுரேஷோ இந்த மாதிரி, இல்லை சின்ன சின்ன அகாடமியில் கொடுக்குற ரெண்டு ரெண்டு ஏதோ ரெண்டு கொஷின் எடுத்து பார்த்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் அதே தான், அகாடமி புக்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரோட வாங்கிக்கோங்க. Previous year question paper book வாங்கி டாபிக் வைஸ் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா போட்டு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இல்லை எனக்கு புக்கு வாங்குறதுக்கு இதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வெப்சைட் இருக்குது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் நடந்திருக்கு, அதாவது டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் போயிட்டு கொஷின் டவுன்லோட் பண்ணி ஒவ்வொரு கொஷினையும் ஒவ்வொரு நாள் நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து அவுட் சோர்சஸ். கண்டிப்பாக அவுட் சோர்சஸ் வந்து படிச்சு தான் ஆகணும். இந்த மூணு யூனிட்டுக்கு கண்டிப்பாக நீங்கள் அவுட் சோர்சஸ் படித்தா மட்டும்தான் உங்களால் வந்து அந்த நாற்பத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து இந்த மூணு யூனிட்லேருந்து இந்த மூணு யூனிட்லேருந்து எவ்வளோ வருது அப்படின்னா இதில் ஒரு பதினஞ்சு கொஷின், இதில் ஒரு இருபது கொஷின், முப்பத்தஞ்சு கொஷின், இதில் ஒரு பத்து கொஷின்ஸ் வருது அப்படிங்கும்போது முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு கொஷின்ஸ். ஓகேங்களா? அந்த நாற்பத்தஞ்சு கொஷினில் உங்களுக்கு ஒரு பத்து கொஷின் மட்டும்தான் புக்கில் இருந்து வரும். ரிமைனிங் முப்பத்தஞ்சு கொஷின் வெளியிலேருந்து தான் வரும். அது கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்தும் வரும், இந்த புக்கிலேருந்தும் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால் சொல்கிறேன், இந்த மூணு இதுக்கும் வந்து கண்டிப்பாக வெளியே படிங்க. ரிமைனிங் இருக்கிறதுக்குலாம் டைம் இருந்தால் படிங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் வேறு வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அண்ட் சிக்ஸ்டி டேஸ்க்கான பிளான் வந்து இன்றைக்கி ஈவினிங் இல்லை நாளைக்கு காலையில் உங்களுக்கு மார்னிங் வந்து அப்லோட் ஆயிரும். Thank you.